அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் முயற்சிக்கிறது எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிகிறதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும், சாமி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் சொந்த தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம் போன்ற சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆறாம் தேதி பணம் வரும் நாளாகும்.